Thirty five. Okay, super super. இந்த டைம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தா நூறு கூட வரும். ஆனா முப்பது பேர் இருக்காங்களே, பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஆம், ஓகே, நான் வந்துட்டு ஏதோ ஒரு சாங் பாடணுமா? பாடலாம். பாசி பிரதர், உங்ககிட்ட ஒரு டவுட்டு. இவர் கிரிமினல் சிஸ்டர். யார்? விக்கி பிரதர் கிரிமினல் லாயரா? சாரி, அட்வொகேட்டா? லாயர், ஜட்ஜி, அட்வொகேட். இவர் கிரிமினல் கேளுங்க. இப்போ நான் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இன்கம் டேக்ஸ்க்கு அமௌண்ட் எதனா இன்கம் டேக்ஸ் கட்டணுமா? மந்த்லி ஒரு ஒன் லேக் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்கம் டேக்ஸ் கட்டணுமா? ஒப்பாரி பாடல் பாடச் சொல்றாங்க. ஆஹா, எனக்கு தெரியலப்பா. நான் தான் சொன்னேன், தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியாது சொன்னேன். அதனால தான் கேட்குறேன். நிஜமாவே தெரியாது தான் கேட்குறேன். விக்கி பிரதர் உங்களுக்கு தெரிஞ்சா கூட சொல்லுங்க. மணி பிரதர் உங்களுக்கு தெரிஞ்சா கூட சொல்லுங்க. கண்டிப்பா கட்டணுமா? ஒன் லேக் நான் சேலரி சப்போஸ் வாங்குறேன்னா கண்டிப்பா கட்டணுமா? டைலாமோ டைலாமோ டைலா டைலா டைலாமோ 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 டைலாமோ. அவருக்கு தான் தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது. ஆமா, நேத்து இன்னைக்கு யாரோ ஒரு பிரதர் வந்து ஒரு பாட்டு பாட சொல்லியிருந்தாங்கப்பா, நான் மறந்துட்டேன். மணிகண்டன் ப்ரோ யாரை சொல்றாரு? இயர்லி செவன் லேக்குக்கு மேல போக கட்டணும். ஆஹா, அப்படியா? சரி. அ, ஏ, சரி, நான் ஒன் ஒன் லேக் வாங்குறேன். எவ்வளோ கட்டணும்? நான் கட்டுறதுனால அதனால எனக்கு என்ன யூஸ்? எனக்கு திரும்ப அந்த அமௌண்ட் கொடுத்துருவாங்களா? மந்த்லி பே பண்ணணுமா? இல்லை இயர்லி ஒன்ஸ் பே பண்ணா போதுமா? எல்லாம் பொய்யே நம்பிடாதீங்க. என்னது எல்லாம் பொய்யே நம்பிடாதீங்க? ஏன் தெரியாம தானே கேட்கிறேன். யாராவது பதில் சொல்லுங்கப்பா.
மணியோட monthly income two point five lakhs. தெரியுது தெரியுது. அவரு இவரு ஃப்ரீயா ஜாலியா இருக்கும் போதே தெரியுது. செவன் லேக்ஸ் எல்லாம் பொய்யா நம்பிடாதீங்களா? அப்புறம் எவ்வளோ இருக்கணுமா விக்கி பிரதர்? விக்கி டூ எவ்வளோ இருக்கணும்? டுவெல் லேக்னா அதுல பேலன்ஸ் ஃபைவ் லேக் கட்டணும். புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. வருஷத்துக்கு நான் பன்னெண்டு லட்ச ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னா அதுல அஞ்சு லட்ச ரூபா நான் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணுமா? அப்படியா? இப்பதான் பெரிய டாபிக்கே ஸ்டார்ட் ஆக போகுது. இருங்க இருங்க. இயர்லி தேர்ட்டி லேக் இன்கம் மணிக்கு. இப்பதான் டூ பாயிண்ட் ஃபைவ் சொன்னீங்க, அப்புறம் தேர்ட்டி இயர்லிக்கு. Okay okay. Yearly twelve லேக்னா அதில் seven lakh tax free, balance ஃபைவ்க்கு கட்டணும். கட்டினா அந்த அமௌண்ட்டு நீங்கள் எனக்கு திரும்ப கொடுத்துருவீங்களா கொஞ்ச நாள் கழிச்சு? இல்லை நீங்களே வச்சுப்பீங்களா? அதனால எனக்கு என்ன யூஸ்?